Mahabharatam Sabha Parvam. Upaparva 08. சிசுபால வத பருவம். சிசுபாலனின் அத்துமீறலும் Krishna ரின் ஒருதலைப்பட்சமான வெற்றியும். Krishna ருக்கு முதல் மரியாதை வழங்கப்பட்டதைக் கண்டு சிசுபாலன் பொறாமையாலும் ஆத்திரத்தாலும் கத்தினான். பீஷ்மரே, நீர் ஒரு தர்மவாதி என்று நினைத்தேன், ஆனால் நீர் ஒரு கோழை. ஒரு தேரோட்டிக்கும் இடையனுக்கும் முதல் மரியாதை செய்வதா? என்று Krishna ரை அசிங்கமான சொற்களால் திட்டினான். Krishna அமைதியாக இருந்தார். சிசுபாலன் 100 தவறுகள் செய்யும் வரை பொறுப்பதாக அவர் வாக்கு கொடுத்திருந்தார். சிசுபாலன் அதை அறியாமல் தனது வசவுகளை தொடர்ந்தான். சரியாக 100 தவறுகள் முடிந்ததும் Krishna சொன்னார், சிசுபாலா, உனது பாவ கணக்கு முடிந்தது என்று தனது சுதர்சனச் சக்கரத்தை ஏவினார். மின்னல் வேகத்தில் சென்ற சக்கரம் சிசுபாலனின் தலையை கொய்தது. சபையே அதிர்ந்தது. சிசுபாலனின் ஆத்மா Krishna ரிடம் ஐக்கியமானது. தர்மபுத்திரரின் யாகம் வெற்றிகரமாக நிறைவேறியது. ஆனால் இந்த நிகழ்ச்சியே துரியோதனனின் மனதில் பொறாமை தீயை மூட்டியது. அடுத்த உபபருவத்தில் தியூத பருவம் மற்றும் Pandavas களின் வாழ்வை மாற்றிய அந்தச் சூதாட்டம் பற்றி விரிவாகக் காண்போம்.